நமகா. இது முத்துக்காளி ஜோதிடம். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம இந்த தமிழ் புத்தாண்டான விஷ்வாவசு வருடம் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன வகையான சுப அசுப பலன்களை தரப்போறதுன்னு சொல்லிட்டு விரிவாக பார்க்க போறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை எட்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறுக்கு உண்டான குரு பகவான் எட்டுல இருந்தார். இதனால் அப்ப எப்படி இருந்திருக்கும்னா, ஒரு மனதுல ஒரு ஒரு முயற்சி என்ன செஞ்சாலும் அதுல வந்து ஒரு பலிதமாகாத தன்மையும், ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை குறைவாகவும், உடம்புல ஆரோக்கியமும் ரொம்ப நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கும். நிறைய பேருக்கு அவங்களுடைய வேலை செய்யற இடத்துல ஒரு அவங்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்காத ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே போல தன்னுடைய உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் இல்லையே அப்படிங்கிற எண்ணமும், வேலையை விட்டுறலாமா, எதுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்ரிசியேஷனே இல்லையே அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நிச்சயமா நிறைய பேருக்கு இருந்தது. நிறைய பேர் வந்து வேலையும் இருக்கு செய்யற வேலையை விட்டுட்டு வேற ஒரு இடத்த கிடைக்கிற வரைக்கும் சும்மா கூட இருந்துட்டு போலாங்கிற அளவுக்கு அவங்க மனசு ரொம்ப நொந்து போனது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆரோக்கியம் நல்லா இருந்ததா அப்படின்னு பார்த்தா ஆரோக்கியத்திலும் நிறைய தொந்தரவுகள், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுது ஃப்ரீக்வெண்ட்டாக, அதே போல் ஏதாவது சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டு, சர்ஜரிஸ், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் அது கொடுத்தது. சரி, இனி வரப்போகிற நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து போகிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ரிலீஃப். இப்போ வேலை இருக்கிற வேலையை விட்டுட்டு ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல வேலை மாற்றங்கள் உண்டு. உங்களுக்கு உண்டான பலன்களை ஒரு ஆறு பிரிவுகளின் கீழ் பார்க்கலாம். முதல்ல குடும்பம். குடும்பம், மனைவி, குழந்தைகளோட, உங்களுடைய பெற்றோர்களோட உங்களுடைய உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இது நாள் வரைக்கும் குடும்பத்திற்கு உண்டான தேவைகளை ஓரளவு நம்மளால செய்ய முடியலையே அப்படின்னு மனசுல குறை இருந்தது எல்லாமே இனி மாறி குடும்பத்திற்கான தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். குடும்பத்திலையும் நல்ல விருத்தி இருக்கும். அடுத்தடுத்து ஏதாவது நல்ல விஷயங்கள் எல்லாம் குடும்பத்துல நடக்கும்போது அவங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க. அதனால நல்ல ஒரு மனநிலையில நீங்க இருப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளுக்கு அவங்க வகையில உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகளுமே இனி மாறி அது எல்லாமே நல்ல வகையா இருக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். அதே போல வீட்டுல வயதானவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்ததா உங்களுடைய வருமானம், முதலீடு, லாபம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா வேலை செஞ்சதுக்கு ஏற்ற கூலி உங்களுக்கு கிடைச்சிடும். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கட்டாயமா இருக்கும். அப்ப அதுவே நம்ம மனதுக்கு நிறைவா இருக்கும் இல்லையா? ஏன்னா இவ்வளோ நாள் ராத்திரி இவ்வளோ டே அண்ட் நைட்டா ஒர்க் பண்றோம், ஓவர் டைம்லாம் பாக்குறோம், இவ்வளோ நேரம் நம்ம வேலை செய்யறோம், பட் அங்க ஒன்றும் அதுக்கு அவங்க ஒரு பலனே இல்லையே. வாயால என்னதான் அவங்க என்கரேஜிங் வேர்ட்ஸ் பேசினாலும் இத்தனை அது கூட கிடைச்சிருக்காது. அப்போ ஒரு ரெம்யூனரேஷன், ஒரு மணியா அது நமக்கு பணமா அது கிடைக்கணும் இல்லையா? அப்பதானே வாழ்க்கை நடத்த முடியும். ஸோ அது இனி உங்களுக்கு ரொம்ப நல்ல விதமா கையில வந்து கிடைக்கும். நல்ல மரியாதை கிடைக்கும், அதே நேரத்துல நல்ல ஊதியமும் கிடைக்கும். ப்ரமோஷனுக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா ப்ரமோஷன் கிடைக்கும், கவலையே பட வேண்டாம்.
அடுத்தது ஒரு புதிய முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாலும் இப்போ காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து பண்ணலாம். நான் வந்து வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு அப்ளை பண்ண போகிறேன், இருக்கிற இடத்துலயே ஒரு இதுக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் எனக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் வேலை செய்கிற மாதிரி இருக்குது, குடும்பத்தோட வேற இடத்துக்கு ரீலொகேட் ஆக போகிறோம், அது எல்லாமே இப்போ நடக்கும். ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அடுத்தது உங்களுடைய ஆரோக்கியம், கடன், எதிரி, இந்த பாவகம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு சுப கடன்களை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி கொடுப்பார். உங்களுடைய லக்னத்தை பார்க்குற மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அதே போல அதிசாரத்துல சில நாட்கள் வந்து பத்தாம் இடத்துல உட்காந்துட்டு அவர் வந்து உங்களுடைய ஆஹ் இரண்டாம் இடத்தை பார்ப்பார், நான்காம் இடம் ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்ப என்ன ஆகும்னா யார் யாருக்கெல்லாம் சொத்து சேரலையோ, சொத்து சேர்க்கை இல்லை, வாகனம் வாங்கணும், அந்த பிளான் எல்லாம் உங்களுடைய பக்கெட் லிஸ்ட்ல வச்சிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்கும். ரொம்ப இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேதுக்கள் பெயர்ச்சியினால அதிக அளவுல நற்பலன்களை அறுவடை செய்யக்கூடியவர்கள் யாருன்னா டாப் மோஸ்ட் is ரிஷபம். ரிஷபராசிக்காரர்கள்லாம் சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா இருப்பாங்க. அடுத்தது துலாம். அந்த சுக்கிரனுடைய அணி இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் சூப்பரா எல்லாத்துலயும் ஜெயிச்சு நல்லா வருவாங்க. மற்றவர்களுக்கும் இருக்கு, அடுத்தது இருக்கு, பட் இவங்க வந்து ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாம் ரொம்ப ஃபேவரபிளான காலகட்டம். அதனால இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டே இருப்பேன் எப்பயுமே, இந்த ரிஷப துலா லட்ச ராசி லக்னக்காரர்கள் தான் வந்து வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணுவாங்க. இது தேவையா, இது வேணுமா அப்படின்னு அவங்க அதை யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர்றதுக்குள்ளேயே அந்த இது போயிடும், அந்த வாய்ப்பே நழுவி போயிடும், அது வந்து கொஞ்சம் லேட் ஆயிடும். அந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்திலேயே நான் அதை செஞ்சிருக்கணுமோ, தெரியாம நான் அதை அப்பயே நான் கொஞ்சம் சுதாரிச்சுட்டு இருக்கணுமோன்னு சொல்லிட்டு அந்த இப்ஸ் அண்ட் பட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வாழ்க்கையில வந்து ஐயோ இப்படி மட்டும் இல்லைன்னா அந்த மாதிரி நிறைய ஒரு லிஸ்டே வச்சுட்டு இருப்பாங்க. அதனால அது மட்டும் உங்க வாழ்க்கையில நடக்காம பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஒரு வருடம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அருமையான வருடமா இருக்கு. எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் குரு பார்வையினால நீங்க அதை சமாளிச்சுன்னு போக முடியும். குரு நமக்கு நல்லவரா கெட்டவரா அதெல்லாம் அடுத்தது. ஆனா உங்களுடைய லக்னம் ராசிக்கு அவர் பார்க்கும்போது உங்களுடைய சிந்தனையில ஒரு தெளிவை கொடுப்பார். உங்களோட புத்தி வந்து தெளிவா வேலை செய்யும். இப்ப நம்ம ஒரு இடத்துல பிரச்சனை வரப்போறது அப்படின்னா முன்னாடியே நீங்க அதை யூகம் பண்ண முடியும். அந்த சிந்தனை தெளிவை குரு பகவான் கொடுப்பார். அடுத்தது எதிர்ப்பே இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் போய் ஆறுல உட்காரும் போது எதிரிகளை அடக்கி வைப்பார். ஆனா அதே நேரத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுப்பார். சுகஸ்தானாதிபதி போய் ஆறுல உட்கார்றாரு. அப்போ உங்களுடைய சுகத்திற்காக சில கடன்களும் நீங்க வாங்குவீங்க. ஏன்னா அப்பதான் நம்ம அதை சொத்து சேர்க்கைன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, புது வெஹிக்கிள்ஸ் வாங்குறது, அது எல்லாமே நீங்க இப்ப சௌரியமா பண்ணிக்க முடியும். அம்மாக்கு நல்லா இருக்கும். ஆனா அவங்க சின்ன சின்ன ஹெல்த்ல ஏதாவது டிஸ்டர்பன்சஸ் வந்தா கொஞ்சம் அக்கறை எடுத்து கவனிச்சுக்க வேண்டியது, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் வராது. அதாவது உங்களுடைய நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். சனி பகவான் வந்து நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகளை கொடுப்பார். அதே போல அந்த ரத்த ஓட்டத்துல வந்து சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுப்பார். அது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது.
வேலை, தொழில், திருமணம் அப்படின்னு சொல்லியாச்சு. வேலை கிடைக்கும் கட்டாயமா, கவலையே பட வேண்டாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணமும் நிச்சயமாகும். நிறைய பேருக்கு அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு புதிய வரவு உண்டு. அது வந்து வருடத்தினுடைய பிற்பகுதியில அதை அதுக்கு உண்டான முயற்சிகளை அவங்க தாராளமா எடுத்து பண்ணலாம். நிறைய பேருக்கு வந்து இப்போ திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்க இது டக்குன்னு குரு பெயர்ச்சி ஆனவுடனே அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நடந்துரும். அது அந்த வெயிட் லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட பதில் சொல்லலை இன்னும் நம்ம அப்படின்னுட்டு. அப்ப அது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த திருமணம் கைகூடி வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த்ல தான் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ், இந்த விஷயங்கள் எச்சரிக்கையா இருக்கணுமே தவிர வேற எந்த, அதாவது புதிய முதலீடு எப்படி இருந்தாலும் நீங்க வருட ஆரம்பத்துல எதுவுமே பண்ணாதீங்க இந்த தமிழ் புத்தாண்டு பிறந்து. ஏன்னா ச செவ்வாய் பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு உண்டான செவ்வாய் பகவான் வந்து நீச்சகதிக்கு போயிட்டு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா மாறுவார். அதனால அந்த நேரம் வந்து ஒரு அன்செட்டில்டா ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு காலமாக இருக்கும். அதனால அந்த நேரத்துல வந்து நீங்க ரொம்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்போட நீங்க எதுலயா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு இதாவே வராது. ஓவராலாவே ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே இந்த வருஷம் வந்து கொஞ்சம் படுத்துட்டு அப்புறம் எழுந்துக்குங்கிற மாதிரியான ஒரு கணிப்பு தான் இருக்கு. அதனால அதாவது இப்ப நம்ம ஏற்கனவே கவனிச்சிருப்போம், தங்கத்தோட விலையுடைய ஏறிண்டே போச்சு, இப்ப திடீர்னு இறங்கியிருக்கு. அந்த ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது வந்து அரௌண்ட் இந்த மே ஜூன் வரைக்குமே கட்டாயம் போயிட்டே தான் இருக்கும். அதே போல ரியல் எஸ்டேட்லயும் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் இந்த வருஷம். செவ்வாயோடைய அவருடைய பிரயாணம் வந்து ரொம்ப டிரான்சிட் ஆகி வர்றதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இதுல இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்டோடைய இது வந்து ஸ்திரமாவே இருக்காது. கொஞ்சம் ரியல் எஸ்டேட் அடி வாங்கும் இந்த இயர். அதனால நீங்க எதுல முதலீடு பண்றதாக இருந்தாலுமே எச்சரிக்கையோட பண்ணுங்க. வேற வந்து இப்ப துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பெருசா இருக்காது. நிறைய பேருக்கு குடும்பத்துல வந்து குழந்தை உண்டாகணுங்கிறது காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நேச்சுரலாவே வித்தவுட் எனி மெடிக்கல் இது நேச்சுரலாவே குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க அதுக்கு தா தாராளமா வெயிட் பண்ணலாம். இல்ல அவங்களுக்கு வந்து மெடிக்கல் எய்டடா தான் அவங்களுக்கு வந்து குழந்தை அப்படிங்கிற மாதிரியான சில மெடிக்கல் ஹிஸ்ட்ரி இருக்கு அவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கு நீங்க தாராளமா இந்த வருஷம் முயற்சி பண்ணலாம். குடும்பத்தில் புது வரவு உண்டு. நிறைய துலாம் ராசிக்காரர்கள் வீட்டுல பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ கல்யாணம் பார்த்துட்டு இருக்கோம், அது அமையணும், இல்ல துலாம் ராசிக்காரர்கள் அவர்களுக்கே அமையணும் அப்படின்னா அது எல்லா சுபங்களும் நடக்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த விஷ்வாவசு வருடம் இருக்கு. துலாம் ராசிக்காரர்கள் நல்லா கடக்கலாம் தாராளமா. வாழ்த்துக்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஸோ that எல்லா அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு அது இன்பாக்ஸுக்கு மெசேஜ் வரும். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. எல்லாருமே இந்த காணொலியை எல்லாம் பார்க்குறீங்க, பட் ஜஸ்ட் இதுக்கு ஒரு லைக்கோ இல்லாட்டி நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அது ஓகே நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து அடுத்தவங்களுக்கு தெளிவாக போய் சேர்றது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்கு. நன்றி.